வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கத்தின் 50 ஆண்டு கால வரலாறு என்ற தலைப்பில் அமைந்த கட்டுரையின் மூன்றாவது பகுதி. சங்கம் பதிவு செய்தல். 14/8/1958 அன்று சங்கம் பதிவு செய்யப்பட்டதாக மகரிஷி அவர்கள் பல இடங்களில் தனது உரையில் குறிப்பிடுகிறார். ஆனால் அன்பொழியை கொண்டு ஆராய்கிற போது அவரது பிறந்த தினத்திற்கு முன்னதாக ஜூலை மாதத்திலேயே உலக சமுதாய சேவா சங்கம் பதிவு செய்யப்பட்டதாக கருத வேண்டியுள்ளது. சங்கத்தின் நடைமுறை விதிகள் அடங்கிய சட்ட விளக்கங்கள் கூடிய நூல், அதாவது பைலாஸ் தயாரிக்கப்பட்டு உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டு உள்ளது. சங்க உறுப்பினர். சங்கத்தின் நோக்கத்திற்கு மனம் ஒத்த 20 வயதுடைய யாவரும் ஆணெனினும் பெண்ணெனினும் அங்கத்தினராக சேரலாம். பிரவேச கட்டணம் ரூபாய் 1. வருஷம் ஒன்றுக்கு ரூபாய் 1 வீதம் சந்தா செலுத்தி வர வேண்டும். ரூபாய் 25 சந்தாவாக செலுத்துபவர்கள் ஜீவிய சந்தாதாரர்கள் ஆவார்கள். ரூபாய் 100 செலுத்துபவர்கள் சங்கத்தின் ஆதரவாளர்கள், அதாவது பேட்ரன்ஸ் ஆவார்கள். மற்றும் வரையற்ற அளவு பணமோ வசதிகளோ அளிப்பவர்கள் நன்கொடையாளர்களாக கருதப்படுவார்கள். எந்த நகரத்திலோ கிராமத்திலோ 25 நபர்கள் விரும்பினால் சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு கிளை சங்கத்தை நிறுவி அதை தலைமை சங்கத்துடன் இணைத்துக் கொள்ளலாம். முதல் கிளை சங்கம் மேலே குறிப்பிட்டபடி 16/8/1958 மாலை 5:30 மணிக்கு திருவொற்றியூர் நகரத்தார் விடுதியில் உலக சமுதாய சேவா சங்கத்தின் திருவொற்றியூர் கிளை திறப்பு விழா திவான் பகதூர் KS Ramasamy சாஸ்திரியார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. வாழ்க வளமுடன்.